நம்ம லாஸ்ட் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே ஃப்ராக்ஷன்ஸ்லாம் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ஃப்ராக்ஷன்ஸ் என்னென்ன ஃப்ராக்ஷன்ஸ் பார்த்தோம்? ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸ், இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தோம். இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸ்லேருந்து எப்படி மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ் கன்வெர்ட் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன இதாக நமக்கு பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸை ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இப்போ ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா எப்படி இருக்கும்? இப்போ இந்த பிக்சர் பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் நியூமரேட்டர் வந்துட்டு ஸ்மால் நம்பராக இருக்குது, டினாமினேட்டர் வந்து லார்ஜராக இருக்குது. ஸோ லெஸ் தென் ஒன்னாக வர்றது எல்லாமே ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாகவும், இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் மோர் தென் ஒன்னுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். அதாவது நியூமரேட்டர் வந்து லார்ஜராகவும் டினாமினேட்டர் ஸ்மாலராகவும் இருக்கிறது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸ்னு படித்தோம். இந்த வீடியோவில் மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ் பார்ப்போம். மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ் ஒன் ஹோல் நம்பரும் ப்ராப்பர் ஃப்ராக்ஷனையும் கம்பைன் பண்ணி எழுதக்கூடிய நம்பர்ஸ் தான் மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ். மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ்னால் எப்படி நம்ம வந்து எழுத முடியும் அப்படிங்கிறத ஸ்டோரிஸ்லேயும் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்லேயும் பார்க்கலாம். What is the mixed fraction அப்படின்னா, a fraction is a combination of mixed fraction இல்லையா? இந்த இந்த வீடியோவில் நம்ம மிக்சட் ஃப்ராக்ஷன் தான் பார்க்குறோம். So mixed fraction is a combination of a whole number and a proper fraction. Example பாருங்க, two and half, two and half நம்ம சொல்கிறோம் இல்லையா? டூ அண்ட் ஹாஃப் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறது அதுதான் மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ். டூ ஹோல் பார்ட்டும் and half of the other போர்ஷனும் சேர்ந்து சொல்கிறது தான் மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ். ஒரு ஸ்டோரி அண்ட் எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னா ராஜு அண்ட் மேங்கோஸ். ராஜு வந்து எவ்வளோ மேங்கோஸ் சாப்பிட்ருக்கான் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி சொல்கிறாங்க mixed fraction. Raju ate two whole mangoes and half of another mango. ரெண்டு ஃபுல் மேங்கோ சாப்பிட்டுட்டு அடுத்த மேங்கோவில் ஒரு ஹாஃப் போர்ஷன் அவன் சாப்பிட்டுட்டான். So he ate two and half mangoes. This is a mixed fraction இல்லையா? நெக்ஸ்ட் ஒரு பீஸா பேஸ் பண்ணி, you eat three whole pizzas and half of another pizza. இதுவும் அதே மாதிரி தான், த்ரீ ஹோல் பீஸா சாப்பிட்டுட்டு அகெயின் அடுத்த பீஸால ஒரு ஹாஃப் பார்ட் சாப்பிட்றான். So that is three and half pizzas இல்லையா? த்ரீ அண்ட் ஹாஃப் ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் பர்ஸ்னா எப்படி three whole part and other பார்ட்டில் இன்னொரு ஹாஃப் போர்ஷன் சாப்பிட்ருக்காங்க. இப்போ டைமில் எப்படி மிக்சட் ஃப்ராக்ஷன் வருது அப்படின்னா, a movie last one and half hour அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த இதில் எப்படி one hour and fifteen minutes அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒன் ஹவர் அது போக ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னால் என்னது? ஒன் ஹவருக்கு வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ், அதில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படிங்கிறது one fourth of an hour. So டோட்டலாக எவ்வளோ டைம் எடுத்தோம் அப்படிங்கிறது எப்படி நம்ம மிக்சட் ஃப்ராக்ஷனில் சொல்ல முடியும்? ஒன் ஹவருக்கு ஒன் அப்படியே ஃபுல்லாக எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுங்கிறது ஹவரில் எவ்வளோ பார்ட்டு, சிக்ஸ்டி மினிட்ஸில் ஃபிஃப்டி மினிட்ஸ் நம்ம வந்து பார்த்தோம்னா one by four hours. So totally one into one by four hours. அடுத்து டிஸ்டன்ஸில் எப்படி நம்ம மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ் வரும் பார்க்கலாமா? You walk four kilometres and three four kilometre more. நம்ம எவ்வளோ வாக் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வாக் பண்ணிவிட்டு எகெயின் என்ன பண்ணுவோம், ஒன் கிலோமீட்டரில் த்ரீ போர்ஷன்ஸ் த்ரீ ஃபோர்த்தில் வாக் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம்? Four into three by four kilometres. This is also என்னது? Mixed fractions. So இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ் எப்படி எழுதுவோம் அப்படின்ட்டு. ஹோல் நம்பரும் ப்ராப்பர் ஃப்ராக்ஷனும் கலந்து எழுதுறது தான் mixed fractions. Three into one by ஃபோர்னா three wholes and one quarter portion. இப்போது நம்ம எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா, எந்தெந்த ஏரியாஸ்லாம் நம்ம மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட்டுலேயும் ஃபுட்டு எப்படி சொல்கிறோம், நம்ம வந்து ஒன்றரை சப்பாத்தி சாப்பிட்டேன், டூ அண்ட் ஆஃப் சப்பாத்தி சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஸோ டைமும் நம்ம பார்த்துட்டோம், டிஸ்டன்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் ஹோல் நம்பரும் ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸும் கம்பைண்ட் ஆகி வர்றது தான் மிக்சட் ஃப்ராக்ஷன்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.